ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இந்த நாளில் உங்களுக்கு நேசமும் மகிழ்ச்சியும் பொங்கும். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இருக்க நேரத்தை ஒதுக்குங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், குழப்பத்தை ஒழியுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவர் உங்களுக்கு ஏற்றவர்தானா அல்லது இல்லையா என்பது குறித்து நீங்கள் இன்று முடிவு செய்வீர்கள். அவர் அல்லது அவள் பொருத்தமானவர்தான் அப்படியென்று தோன்றினால் பின் உங்கள் உறவை நீங்கள் நீண்டகால உறவாக மாற்றத் தயாராகுங்கள். உறவு முறை முடிவுகளை எடுக்கவும் பின் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் இன்று சரியான நாள். ஏரிஸ் கெரியர். கட்டிடத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகள் வரும். உத்திகளையும் திட்டங்களையும் கவனமாக ஏற்படுத்துங்கள். எனினும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் விளைவுகளை ஆராயவும். இந்த வாய்ப்பு உங்களுக்கு வெற்றியை மட்டுமின்றி ஊக்கத்தையும் அளிக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். வெளிநாட்டிலிருந்து நிதி பெறும் நிறுவனத்துடன் இருப்பவர்களுக்கு சில லாபங்கள் ஏற்படலாம். புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் ஆர்டர்கள் வரலாம். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள். பொதுவாக நிதி லாபங்கள் ஏற்படும். ஏரிஸ் ஹெல்த். தியானத்தின் சக்தி குறித்து நீங்கள் வியப்படைந்திருக்கிறீர்களா? மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி அமைதியடையச் செய்வது குறித்து நீங்கள் யோசனை செய்யக்கூடும். அப்பயிற்சியை தொடக்க இது நல்ல நாளாகும். தியானத்தை தொடருவது நல்ல பலனை தரும். டாரஸ் ஓவர்வியூ. நீங்கள் இன்று சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வந்திருக்கிறீர்கள். பல தடைகளை வெற்றி கொண்டிருக்கிறீர்கள். பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. டாரஸ் ரொமான்ஸ். இன்று எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். எனினும் உங்களின் தற்போதைய உறவு உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காகவோ அல்லது ஒரு காதல் உறவுக்கான உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவோ இல்லை. உங்கள் நடப்பு உறவு முறை குறித்து என்ன செய்யலாம் என்று நீங்கள் முடிவெடுப்பது அவசியம். அதை முடிவுக்கு கொண்டுவர நீங்கள் விரும்பினால் தெளிவாகவும் உண்மையாகவும் உங்களை வெளிப்படுத்திக் கொண்டு கடைசி வரை நண்பர்களாக இருக்க முயற்சி செய்யவும். டாரஸ் கெரியர். மாணவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் முடிவுகள் சாதகமாக இருக்கும். நீண்ட காலமாக விரும்பியது நிறைவேறியுள்ளது. மாணவர்களுக்கு முடிவுகள் சாதகமாக இருக்கும். கடினமான உழைப்பினால் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு குறிக்கோள்கள் நிறைவேறும். டாரஸ் ஃபைனான்ஸ். பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் ரீதியாக உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் நிலையும் ஏற்படலாம். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து அபரிமிதமான பணம் வரலாம். டாரஸ் ஹெல்த். இது மிகவும் நெருக்கடியான காலம் என்பதால் உங்களது உடல் நலத்தை அது மிகவும் பாதித்துள்ளது.
அலுவலகத்திலும் வெளியிலும் மிக அதிகமாக பணியாற்றுகிறீர்கள். இன்று மன அழுத்தத்தை நீக்கி நன்றாக தூங்கி ஓய்வெடுங்கள். மனதை அமைதிப்படுத்துவதால் நாளை உடலும் மனமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்களது வாழ்க்கையில் ஒரு புதிய முக்கிய உறவு நுழையக்கூடும். இது காதல் உறவாக இருக்காது, ஆனால் நண்பராகவோ அறிவுரையாளராகவோ இருக்கக்கூடும். உங்களது வாழ்க்கையில் அறிவுரை வழங்கக்கூடிய சிலர் இன்றி உங்கள் வாழ்க்கையில் இன்று அவர்கள் நுழையலாம். அது உங்களை எங்கு கொண்டு செல்லும் என்பது நிச்சயமாக நீங்கள் பார்த்துக் கொள்ளவும். ஜெமினி ரொமான்ஸ். நீங்கள் திருமணம் செய்ய விரும்பும் நபரிடமிருந்து சாதகமான பதில்கள் வரலாம். அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யுங்கள். சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடையாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஜெமினி கெரியர். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். விண்ணப்பிக்காமல் இருந்தால் இன்று அதை சமர்ப்பிக்கவும். நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று பணம் உங்களிடத்தில் ஏராளமாக புரளும். நீங்கள் காலத்திற்கு முன் நீங்கள் செய்த முதலீட்டின் பலன் இன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மறந்து போன பண பரிவர்த்தனையின் மூலம் இன்று உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த செய்தி உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக வந்து சேரும். ஜெமினி ஹெல்த். சமீபத்தில் கம்ப்யூட்டர் முன்பு நீங்கள் அதிக நேரம் செலவிட்டதன் காரணமாக உங்கள் கண்களில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. என்ன பிரச்சனை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். அதிக நேரம் ஓய்வெடுக்கவும். இல்லையென்றால் தொடர் தலைவலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடும். கேன்சர் ஓவர்வியூ. உங்களுக்கு நல்ல விஷயங்களை தரக்கூடிய நபரின் தொடர்பின் மூலம் உங்களது சமூக மாற்றம் மற்றும் தொழில் நிலை மேம்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த உறவின் மீது நம்பிக்கை வைத்து பேணி வளருங்கள். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடிய மாற்றத்தை இது தரும். கேன்சர் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதலரை சந்திக்கும் எண்ணம் இருப்பதால் மனம் சுறுசுறுப்பாக இருக்கும். உங்களது பொறுமை பாதுகாப்பு தன்மைக்கு நல்ல பலன் கிட்டியுள்ளது. உங்களது துணைக்கான தேடலில் நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்களுக்கு பிடித்த நபர் உங்களுக்கு நிச்சயம் கிடைப்பார். கேன்சர் கெரியர். நீங்கள் ஃபேஷன் துறையில் இருந்தால் இன்று மிகவும் சாதகமான ஆர்வமான வாய்ப்புகள் உண்டாகும். மாநாடு மற்றும் செமினார்கள் மூலம் இழந்து போன தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். புதிய இடத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது பற்றி நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். புதிய வேலைக்கு செல்வதற்கோ புதிய தொழில் தொடங்குவதற்கோ இன்று ஏற்ற தினம். கேன்சர் ஹெல்த். இன்று உங்கள் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதை நன்கு உணர்வீர்கள். சமீபத்தில் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டிருப்பீர்கள். சோம்பல் தனத்துக்கு இடமளிக்காமல் உடற்பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று உங்களது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். திடீரென ஒரு நிகழ்வுக்கான நேரம் இது. அதிருப்தியை நடவடிக்கையாக மாற்றும் விஷயம் இது. பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தீராது. உங்களது உணர்ச்சிகளை தூண்டுவதற்காக அவை ஏற்படுத்தும் தாக்கத்தை உங்களது பாதையில் சரியான திசையில் உபயோகப்படுத்துவது உண்மையில் உங்களுக்கு நீங்களே பரிசளித்துக் கொள்ளும் செயலாகும். லியோ ரொமான்ஸ்.
வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள். லியோ கெரியர். சமீபத்தில் நீங்கள் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதியிருந்தால் அது குறித்த நற்செய்தி வரும். வாழ்த்துக்கள். லியோ ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள். லியோ ஹெல்த். இந்த நிலைமை கட்டுக்குள் இல்லாததால் மன அழுத்தம் சற்று அதிகமாக இருக்கும். இந்த நிலைமையை சரி செய்ய நீங்கள் தேவையானவற்றை செய்ய வேண்டும். மற்றபடி நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பதை விரும்புவீர்கள். மனதை அமைதியாக வைத்திருக்க உடற்பயிற்சி செய்து காற்றோட்டமாக வெளியே செல்லவும். வர்கோ ஓவர்வியூ. அக்கறை மற்றும் நம்பிக்கை உறவுகளை மேம்படுத்துவதற்கான தருணம் இது. உங்களுக்கு அன்பானவர்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை காண்பீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் அவர்களை சாதாரணமாக நினைத்திருக்கலாம். அற்புத மாற்றத்தை அனுபவியுங்கள். வர்கோ ரொமான்ஸ். உங்களின் ஒரு புதிய தோழர் ஒருவேளை சிறிது காலத்துக்கு பின் உங்களுக்கென முக்கியமானவராக மாறக்கூடுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அந்த நபரின் தோழமையை விரும்பக்கூடும். ஆனால் அத்தோழமை காதலாக வளராது என்று உங்கள் உள் மனது கூறும் விஷயங்கள் இயற்கையாக தானாகவே வளரட்டும் என்று விட்டுவிடுங்கள். வர்கோ கெரியர். அலுவலகத்தில் கலவையான மனநிலை இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஊதிய உயர்வு கிடைத்தாலும் எதிர்பார்த்த முடிவுகளை எட்ட முடியாமல் போகலாம். திட்டங்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். வேலை பளு உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருந்தாலும் அதை நீங்கள் நிச்சயமாக எதிர்காலத்தில் பெறுவீர்கள். நீங்கள் மேலும் ஒரு திட்டப்பணியை எடுத்துச் செய்யலாம். நீங்கள் உங்கள் வேலை பளுவுக்கு இடையே சற்று ஓய்வெடுத்துக் கொள்வது அவசியம். அந்த ஓய்வு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல புதிய பலன்களை தரும். வர்கோ ஹெல்த். இன்று நீங்கள் சிறிது மந்தமாக உணரலாம். இது மன அழுத்தத்தினால் ஏற்பட்டது. அதனால் வலிகளை போக்க மன அழுத்தத்தை தீர்க்கவும். மனநிலை உடலை மிகவும் பாதிக்கிறது. மன அழுத்தத்தை தீர்த்து உடல் நிலையை மேம்படுத்தவும். லிப்ரா ஓவர்வியூ. இன்று உங்களை நீங்களே தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். எல்லோரையும் எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. உங்களது மேம்பட்ட முயற்சி இருந்தும் கூட மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு விளக்கமளிப்பதை நிறுத்திவிடுங்கள். உங்களுக்குள் அமைதி இருந்தால் போதும். Libra romance.
உங்கள் காதல் உறவு மலர்கையில் அதற்கு போதுமான கவனம் அளியுங்கள். அனைத்து பக்கங்களிலும் இழுக்கப்படுவதாக நீங்கள் உணர்வீர்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் சற்றே புறக்கணிக்கப்படுவதாக அறிகையில் சற்றே வருத்தப்படுவீர்கள். உங்கள் உறவுக்கு முன்னுரிமை அளித்து உங்கள் துணைவர் நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அவளை விரும்புகிறார் என்பதை அறிந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். லிப்ரா கெரியர். இன்று பணி குறித்து சீரிய கவனம் செலுத்த வேண்டும். அதிக உறுதியுடன் செயல்பட வேண்டும். பின் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் பணியை மாற்றினால் தேவையான விளைவுகள் ஏற்படாது. திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். லிப்ரா ஃபைனான்ஸ். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருப்பதால் மிகவும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கள். லிப்ரா ஹெல்த். புதிதாக தயாரித்த உணவுகளை உட்கொள்ளவும். வீட்டில் சமைத்தவை நன்று. சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். இதன் மூலம் அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளும் திறன் மற்றும் மாற்றுத்தன்மையால் எந்தவிதமான தடையையும் வெற்றி கொள்வீர்கள். கஷ்டங்களை போக்கி தடைகளை நீக்கும் மாயத்திறன் அதில் இருக்கும். எந்தவிதமான சூழ்நிலையையும் எளிதாக சமாளிக்க அது உதவும். அனுபவத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். நீங்கள் தனிநபர் என்றால் எவருக்கேனும் உங்களது ஆசையை தெரிவிக்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருங்கள். நீங்கள் மீண்டும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அவசர முடிவு கூடாது. ஸ்கார்பியோ கெரியர். மாணவர்கள் குழப்பமாக இருந்தால் மனிதவள ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். நன்கு அலசி ஆராய்ந்து ஆலோசனை சொல்பவரின் ஆலோசனையை பெறவும் நல்ல எதிர்காலம் உண்டு. ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம். ஸ்கார்பியோ ஹெல்த். இதயம் மற்றும் இரத்த ஓட்டம் தொடர்பான நோய் உடையவர்கள் சிகிச்சைகளின் மூலம் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வந்த பிரச்சனையிலிருந்து விடுபட இயலும். சிகிச்சையை தொடர்ந்து மேற்கொண்டு உணவு கட்டுப்பாட்டிலும் கவனம் செலுத்தி வர வேண்டும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று வீட்டில் வேகமும் ஆரவாரமும் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து விருந்தினர் வரும் வாய்ப்பு உள்ளது. வீட்டில் கேளிக்கை மனநிலை நிலவும். உங்களது மன அழுத்தங்களை ஒதுக்கிவிட்டு குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். நீங்கள் சில சமூக அல்லது குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஆனால் அவை விரைவிலேயே தீர்ந்துவிடும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உறவில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்கள். மற்றவர்களின் ஆசைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். சஜிடேரியஸ் கெரியர்.
உங்களின் உண்மையான தொழில் ஆர்வம் எது என்பதை கண்டறிவது அத்தனை சுலபம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு தொழிலாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களின் தற்போதைய நிலை உங்களை மூச்சு முட்ட வைக்கிறது. உங்களுக்கு தோதான சரியான தொழில் எது என்பது இன்னமும் உங்களுக்கு விளங்காத புதிராகவே உள்ளது. பணியிடத்தில் உங்களின் முடிவு குறித்து இன்று நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஆனால் அனைத்து சாத்தியமான வாய்ப்புகளையும் கண்டறிய சிறிது கால அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். சஜிடேரியஸ் ஹெல்த். தற்போது உங்களுக்கு உள்ள நோயை தீர்க்க ஆங்கில மருத்துவம் பயனளிக்காத நிலையில் இயற்கை சார்ந்த ஆயுர்வேத மருத்துவத்தை நீங்கள் நாடலாம். உரிய மருத்துவ முறையை தேர்வு செய்து சிகிச்சை பெறுவதன் மூலம் நோயிலிருந்து விரைவில் விடுபட வாய்ப்பு உண்டு. கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று உங்கள் குடும்பத்தினருடன் கூடியிருப்பதன் மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள். அவர்களுடன் ஒன்று சேர்ந்து மகிழ இன்று நல்ல நாள். எல்லோரும் இதை அனுபவிப்பார்கள். இன்றைய நாளின் மகிழ்ச்சியை குடும்பத்தின் எல்லா வயதினரும் உணர்ந்து நினைவில் கொள்ள முயற்சி செய்யுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் கணவருடன் சிறு சச்சரவுகளை தவிருங்கள். மன்னிப்பதும் பொறுமையாக இருப்பதும் அவசியம். உங்களுக்கிடையே சிறு விவகாரங்கள் வருவதை அனுமதிப்பது மகிழ்ச்சியின்மையை அதிகரித்து நம்பிக்கையை குறைக்கும். உங்கள் நீண்டகால மகிழ்ச்சியே முக்கியம். கேப்ரிகான் கெரியர். பணியிடத்தில் உங்களின் சக பணியாளர்களால் வாழ்க்கை சிரமமாக மாறக்கூடும். அலுவலகத்தில் உங்களுக்கு பின்னால் புறம் பேசுபவர்களை கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படலாம். உங்களுக்கு கிடைக்கும் என நீங்கள் எதிர்பார்த்து நம்பியிருக்கும் பெரிய திட்டம் ஒன்றை பெற சில சக பணியாளர்களும் முயல்வதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் முழு மனதுடன் உங்கள் வேலையை செய்வதே சாலச் சிறந்தது. கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கேப்ரிகான் ஹெல்த். இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தால் அவதிப்படுபவர்களுக்கு புதிய சிகிச்சை மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனையிலிருந்து மீள வழி பிறக்கும். இதன் பிறகு நீங்கள் கொழுப்பு நிறைந்த நொறுக்கு தீனிகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று அகத்தூண்டுதல் முக்கியமான வார்த்தையாகும். மற்றவர்கள் நிறைவேற்றப்படாத கனவுகள் என்று நினைப்பதை எடுத்துக்கொள்ள அதிகம் தூண்டப்பட்டது போல உணர்வீர்கள். சாத்தியம் அல்ல என்பது உங்களது பாதையில் வரவிடாதீர்கள். பதிலாக அனைத்து எதிர்பாராத சம்பவங்களையும் செயல்படுத்தும் வகையில் கவனமாக நிதானமாக ஆராயுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவருடன் ஒரு புரிந்து கொள்ளுதலை வணங்கவும் உங்கள் காதலை அனுபவித்து மகிழவும் தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை நிறுத்துங்கள். நிறைய கேட்பதன் மீது முக்கிய கவனம் செலுத்துங்கள் மற்றும் சிறு சிறு பிழைகளுக்கென புகார் செய்வதை நிறுத்துங்கள். ஒரு ஆக்கப்பூர்வ அணுகுமுறை உங்கள் எண்ணப்போக்கை மாற்ற உதவுவது மட்டுமின்றி உங்கள் துணைவர் உங்களுடன் பாதுகாப்பாக இருக்க அனுமதிக்கிறது.
சரியான நேரத்தில் செயலாற்றுவது வருங்கால உறுதிக்கான ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும். அக்வேரியஸ் கெரியர், பணியில் அதிகாரப்பூர்வ நிலையில் உங்களை நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்கள் வெளிப்படுத்தும் தலைமை பண்புகள் வழக்கத்திற்கு மீறி வலுவானதாக இருக்கும். இறுதியில் தகுந்தவர்கள் அதை நிச்சயம் கவனிப்பார்கள். உங்களின் திறமைகளை வெளிக்காட்டும் வகையில் நீங்கள் பெரும் பொறுப்புகளை நாடும் நிலையில் உங்கள் நட்சத்திர பலன்கள் இருக்கின்றன. அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், நீங்கள் உங்கள் தொழிலில் சிறப்பான நிலையை அடைய வேண்டுமானால் நீங்கள் புதிய சிந்தனை மற்றும் ஒத்த சிந்தனை உள்ள நபருடன் பங்குதாரராக சேர வேண்டும். உங்கள் திறமையை நீங்கள் காட்டுவதற்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதிய தொழில்நுட்பத்தை உங்கள் தொழிலில் புகுத்த வேண்டும். அக்வேரியஸ் ஹெல்த், சாலையில் செல்லும் போதும் இன்று மிக கவனமாக இருக்கவும். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுவது உங்களுக்கு மட்டுமின்றி சாலையில் செல்பவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே மிதமான வேகத்தில் கட்டுப்பாட்டுடன் வாகனத்தை ஓட்ட வேண்டும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆபத்து இல்லாத நாளாக அமையும். பைசஸ் ஓவர்வியூ, இன்று நீங்கள் குடும்பத்தினருடன் சென்று மிக முக்கிய நிகழ்ச்சியை கொண்டாட இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியே செல்ல இன்று மகிழ்ச்சிகரமான நாள். நீங்கள் ஒதுக்கும் விலைமதிப்பற்ற நேரம் மறுக்க முடியாதது. பைசஸ் ரொமான்ஸ், உங்கள் துணைவரிடம் உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவது உறவு முறையில் புதிய வசந்தத்தை கொண்டு வரும். உங்கள் சிந்தனை சுமையை அகற்றி உறவு பிணைப்புகளை ஆழமாக்கும். நேர்மையும் காதலும் மட்டுமே நீண்ட காலம் உறவுகளை தக்க வைக்கும். பைசஸ் கெரியர், இன்று பணி தொடர்பாக சிறு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். மனதை அமைதியாக வைத்திருந்து சந்திப்புகள் மற்றும் கூட்டங்களின் போது திறமையாக செயல்படவும். குறிக்கோள்கள் நிச்சயம் எட்டப்படும். தொழில் முறையில் இது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். பைசஸ் ஃபைனான்ஸ், இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுதல் நல்லதல்ல. பைசஸ் ஹெல்த், இன்று பிஸியாக உள்ள போதிலும் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். தசைகளுக்கு ஓய்வு கொடுக்க மசாஜ் செய்து கொள்ளுங்கள். படித்தல், குறுக்கெழுத்து போடுதல் போன்ற மனப்பயிற்சியில் ஈடுபடுங்கள். புத்துணர்ச்சி பெறுவீர்கள்.